மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த 110 விதியின் கீழ் மாநில சுயாட்சி, மாநிலங்களுடைய உரிமையுடைய தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் ஆதரிக்கிறது, வரவேற்கிறது, பாராட்டுகிறது. சரியான நேரத்தில் இந்த அறிவிப்பை கொண்டு வந்ததற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர் அம்பேத்கர் அவர்களுடைய ஆற்றிய உரையை பற்றியெல்லாம் பேசினார். நாமும் ஓரளவிற்கு சட்ட மாமேதை அம்பேத்கருடைய உரையெல்லாம் படித்திருக்கிறோம். 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சட்டம் இயற்றிய நாள், இந்தியில் சம்விதான் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது அவர் அந்த கவுன்சில் ஆஃப் அசம்பிளியில் பேசும் பொழுது நீண்ட நெடிய உரையாற்றுகிறார். பல உலக நாடுகளுடன் ஒப்பிட்டு நாம் இந்திய அரசிற்கு ஒரு மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம். இன்று சட்ட நாளாக கருதி இன்று இதை நான் தாக்கல் செய்கிறேன். ஆனால் இன்று இது குடியரசாக போவதில்லை. இன்னும் 2 மாதங்கள் ஜனவரி 26ஆம் தேதி இதை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் பூரண சுயராஜ் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் கூறிய வார்த்தை ஜனவரி 26. ஆகவே 2 மாதங்கள் இது தள்ளி போகிறது என்று சொல்லி தன்னுடைய உரையை தொடங்குகிறார். அவர் பேசும்பொழுது சொல்லுகிறார், ஒரு அருமையான அரசியலமைப்பு சட்டம், கூட்டாட்சி தத்துவம், மாநில சுயாட்சி, ஃபெடரலிசம் எல்லாவற்றையும் அதில் குறிப்பிடும் பொழுது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வருங்காலத்தில் கண்ணியவான்கள் கையாண்டால்தான் இது அருமையான அரசியலமைப்பு சட்டமாக மீண்டும் மெருகேறும். இதில் யாராவது தவறு செய்தால் இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு குந்தகம் ஏற்படும் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார். இதை படித்து பார்த்தால் தெரியும். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், இதை கையாளப் போகிறவர்கள் யார் என்று. ஏதோ அவர் 78 ஆண்டுகளுக்கு முன்பு தீர்க்கதரிசியாக யாரெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கப் போகிறார்கள் என்று அவருடைய பார்வையிலே பட்டிருக்கிறது. 110 விதியின் கீழே மாண்பு முதலமைச்சர் என்று கொண்டு வரப்போகிறார் என்று சில தொலைக்காட்சிகளில ஊடகங்களில பார்த்தோம். ஒருவர் அறிவிப்புக்கு முன்னாடியே வெளிநடப்பு செய்கிறார், இன்னொருவர் அறிவிப்புக்கு பிறகு பதிவு செய்துவிட்டு வெளிநடப்பு செய்கிறார். தமிழ்நாட்டு நலனின் மீது அக்கறை உள்ள தலைவர்கள் கட்சிகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது, தமிழ்நாட்டு நலனுக்கு தொடர்ந்து எதிராக இருப்பவர்கள் எல்லாம் இதை பற்றி பேசாமல் வெளியில் இருக்கிறார் என்பதையும் இந்த தேச மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் பெற்ற தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் இது வழிகாட்டியான தீர்ப்பாக மாண்பு முதலமைச்சர் இந்த தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார். வேற்றுமையில் ஒற்றுமை என்று நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாடு சுதந்திரம் அடையும் போது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட வாய்ப்பில்லாத தேசமாக நம்முடைய தேசம் இருந்தது. அப்பொழுது என்ன சொன்னார்கள்? நெல்லிக்காய் மூட்டை போல் இந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, இது இந்தியா இருக்கிறது, எப்பொழுது ஒன்னாலும் சிதறண்டு போகும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் இதை பாதுகாத்து வலிமையாக இந்த தேசத்தை எந்தவித பிளவும் இல்லாமல் நடத்தி செல்லுகிறது. அதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டிலிருந்து சமூக நீதியாகட்டும், இடஒதுக்கீடாகட்டும், மாநில சுயாட்சியாகட்டும், முத்தமிழறிஞர் கலைஞர் 1970 பேசுகிறார். அதற்கு முன்பு 1950 இந்த செய்திகள் வெளியே வருகின்றன. தொடர்ந்து நம்முடைய மூத்த தலைவர்கள், முன்னோர்கள் எல்லாம் மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். 16/4/1974 நான் நூலகத்தில் காலையில் போய் பார்த்தால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உரை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு, 51 ஆண்டுகளுக்கு முன்பு உரையாற்றி இருக்கிறார். மாநில சுயாட்சி என்றால் என்ன, எதற்காக இந்த மாநில சுயாட்சியை வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறோம் என்று. அதை மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள், அந்த உரையை மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் எல்லோருக்கும் கையேடாக அதை நீங்கள் புத்தகமாக போட்டு தர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உரை. எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் 1949 நவம்பர் 26 கவுன்சில் ஆஃப் அசம்பிளியில பேசினாரோ, அது போன்ற ஒரு உரையை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 1974 ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி உரையாற்றியிருக்கிறார். அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக இங்கே அதை உரையாற்றி இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்க தரிசனம்! எதற்காக சர்க்காரியா கமிஷன், பூஞ்சி கமிட்டி போட்டார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் ராஜமன்னார் கமிட்டி போட்டதிலிருந்து அவர்கள் கொடுத்த அறிக்கைகள், அந்த அறிக்கை ஒவ்வொன்றும் இன்று பேசப்படுகிறது. அந்த அறிக்கைகள் தான் மாநில சுயாட்சிக்கு தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்கிதாக இருக்கிறது. இந்த ஆர்டிக்கல் 1 அதிகார பகிர்வு, கூட்டாட்சி தத்துவம். அமெரிக்காவில் எடுத்தாலும் கனடாவில் எடுத்தாலும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், கமிங் டுகெதர், ஹோல்டிங் டுகெதர். உலக நாடுகளில் இப்படிப்பட்ட அரசியல் அமைப்பெல்லாம் எடுத்தால் நம்ம அரசியல் அமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவார். ஒரு ஒரு மாநிலத்திற்கும் ஒரு ஒரு கலாச்சாரம், பண்பாடு இருக்கிறது. வேட்டியை கூட நாம் ஒரு பக்கத்தில் மாநிலத்தில் இடது பக்கம் கட்டுகிறார்கள், ஒரு ஒரு வலது பக்கம் கட்டுகிறார்கள். இவ்வளவு வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கின்ற இந்த தேசத்தில் இந்திய அரசியலமைப்பை சீர்குலைக்க செய்வதை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தடுத்து நிறுத்துகிறார், நிறுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய முயற்சிக்கு காங்கிரஸ் பேரியக்கம் என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். அவர் வெற்றி பெறுவார், மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.